இன்றைய மன்னா. தேவனுடைய தீர்மானிக்கப்பட்ட ஆலோசனை மற்றும் முன்னறிவின்படியான கிறிஸ்துவின் மரணம். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டு இருபத்திரண்டு. இஸ்ரவேல் மனிதர்களே, இந்த வார்த்தைகளுக்குச் செவிகொடுங்கள், நாசரேத்தானாகிய இயேசுவை. வசனம் இருபத்து மூன்று. தேவனின் தீர்மானிக்கப்பட்ட ஆலோசனையினாலும் முன்னறிவினாலும் ஒப்புக்கொடுக்கப்பட்ட இந்த மனிதனை நீங்கள் அக்கிரமக்காரர்களின் கையினால் சிலுவையில் ஆணியடித்து கொன்று போட்டீர்கள். ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பது. மாசற்ற கறையில்லாத செம்மறிக்குட்டியினுடைய இரத்தமாக கிறிஸ்துவினுடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள். வசனம் இருபது. அவர் உலகத்தின் அஸ்திபாரத்திற்கு முன்பே முன்னறியப்பட்டார். ஆனால் உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவனில் இருக்கும்படியாக. ஊழியத்தின் வார்த்தைகள். அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டு இருபத்து மூன்று இல் கர்த்தருடைய மரணம் தேவனுடைய தீர்மானிக்கப்பட்ட ஆலோசனை மற்றும் முன்னறிவின்படி இருந்தது என்பதை காண்கிறோம். இந்த நிச்சயமான ஆலோசனை உலகத் தோற்றத்திற்கு முன்பு திரியேகத்துவத்தால் நடத்தப்பட்ட ஒரு ஆலோசனையாக இருக்க வேண்டும். இது கர்த்தருடைய சிலுவை மரணம் மனித வரலாற்றில் ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல, மாறாக மூவொரு தேவனால் தீர்மானிக்கப்பட்ட தெய்வீக ஆலோசனையின் நோக்கமான நிறைவேற்றம் என்பதை குறிக்கிறது. கிறிஸ்துவின் மரணமும் தேவனின் முன்னறிவின்படி இருந்தது. உலகத் தோற்றத்திற்கு முன்பே கிறிஸ்து தம்முடைய முன்னறிவின்படி தம்முடைய தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மீட்கும் ஆட்டுக்குட்டியாக இருக்க தேவனால் முன்னறிவிக்கப்பட்டார், ஆயத்தப்படுத்தப்பட்டார். இது தற்செயலாக அல்ல, தேவனின் நித்திய நோக்கம் மற்றும் திட்டத்தின்படி நிறைவேற்றப்பட்டது. தெய்வீக திரியேகத்துவம் கிறிஸ்துவின் மரணம் குறித்து ஒரு ஆலோசனையை வைத்திருந்ததை நாம் கண்டோம். அந்த ஆலோசனையில் திரியேகத்துவத்தின் இரண்டாவது நபர் ஒரு மனிதராகி சிலுவையில் மரிப்பார் என்று தீர்மானிக்கப்பட்டது. ஆகையால் மூவொரு தேவனின் முன்னறிவின்படி இருந்த கர்த்தருடைய சிலுவை மரணம் ஒரு நித்திய ஆலோசனையில் திரியேகத்துவத்தால் செய்யப்பட்ட ஒரு தீர்மானத்தின் விளைவாகும். ஆமென்.